வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை திரும்பி வந்த மான்குட்டி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காடு. அந்த காட்டிலே ஒரு மரத்தடியில் இரண்டு புள்ளிமான்கள் படுத்திருந்தன. அவற்றிலே ஒன்று அம்மா மான், மற்றொன்று குட்டிமான். அம்மா மான் தன் குட்டியை பார்த்து, நீ எப்போதும் என் கூடவே இருக்கணும், தனியாக எங்கேயும் போய்விடாதே என்றது. ஏமா தனியாக போகப்படாதா என்று கேட்டது குட்டிமான். நல்ல வேளையாக இந்த காட்டிலே சிங்கம் புலியெல்லாம் இல்லை, இருந்தால் நம்மை அடித்து சாப்பிட்டுவிடும். ஆனாலும் வேட்டைக்காரர்களால் நமக்கு எந்த நேரமும் ஆபத்து வரலாம். வேட்டைக்காரர்களால் ஆபத்தா? எப்படி அம்மா? உன்னை போல் சின்ன குட்டியாக இருந்தபோது நான் ஒரு வேட்டைக்காரனிடம் சிக்கிக்கொண்டு படாத பாடுபட்டேன். அது மாதிரி உனக்கும் வந்துவிடக்கூடாது, அதற்காகத்தான். அம்மா மான் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குட்டிமான் குறுக்கிட்டது. ஏனம்மா உன்னை வேட்டைக்காரன் பிடித்து போய்விட்டானா? அப்புறம் எப்படி தப்பி வந்தாய்? குட்டியாக இருந்தபோது ஒரு நாள் நான் துள்ளி குதித்து சென்று கொண்டிருந்தேன். ஒரு புதரை தாண்டி அந்த பக்கமாக கால்களை வைத்தேன். என் கால்கள் அங்கு விரித்து வைத்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டன. என்ன என்னவோ செய்து பார்த்தேன், கால்களை எடுக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் உடம்பு முழுவதும் நன்றாக வலைக்குள் அகப்பட்டு கொண்டது. அந்த சமயம் பார்த்து வேடன் வந்தான். என்னை வலையிலிருந்து விடுவித்தான். என் கால்களை நன்றாக கட்டி தூக்கி கொண்டு போனான். தூக்கி கொண்டு போனானா? எங்கே அம்மா என்று பரபரப்புடன் கேட்டது குட்டிமான். என்னை கொண்டு போய் அவன் ஒரு பெரிய பணக்காரரிடம் விற்றுவிட்டான். அந்த பணக்காரரின் வீடு ரொம்ப பெரிய வீடு. வீட்டை சுற்றி பெரிய தோட்டமும் இருந்தது. அவர் வீட்டில் இருந்த ஒரு பையனும் பெண்ணும் என்னை பார்த்ததும் துள்ளி குதித்து வந்தார்கள். தோட்டத்திலே இருந்த ஒரு பெரிய கூடத்தில் என்னை கட்டி போட்டார்கள். எனக்கு ஒரே வருத்தம். இனிமேல் என் அப்பா அம்மாவை பார்க்கவே முடியாதே, மற்ற மான்களுடன் சேர்ந்து சுற்ற முடியாதே என்றெல்லாம் நினைத்து நினைத்து ஏங்கினேன். அந்த பிள்ளைகள் என்னிடம் மிகவும் பிரியமாகத்தான் இருந்தார்கள். என்னை கட்டி அணைத்து கொண்டார்கள். கன்னத்தில் முத்தம் கொடுத்தார்கள். முள்ளங்கி, கேரட், முட்டைக்கோஸ், தக்காளி, வாழைப்பழம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். நான் எதையுமே சாப்பிடவில்லை. பட்டினி கிடந்தேன். தண்ணீர் கூட குடிக்கவில்லை. தோட்டத்துக்குள் என்னை அழைத்து சென்றார்கள். நான் துள்ளி ஓடவில்லை. சோர்ந்து சோர்ந்து நின்றேன். தினமும் பள்ளிக்கூடம் போகும் நேரம் தவிர மற்ற நேரங்களிலெல்லாம் அந்த இரண்டு குழந்தைகளும் என் பக்கத்திலே இருப்பார்கள். நான் எதுவுமே சாப்பிடாமல் இருப்பதை பார்த்து அவர்கள் வருந்துவார்கள்.
தங்கள் அப்பாவிடம் என் நிலைமையை எடுத்து சொன்னார்கள். அந்த அப்பாவும் யார் யாரையோ அழைத்து வந்து காட்டினார். என் வாய்க்குள் மூங்கில் குழாயை வைத்து அதன் வழியாக தண்ணீர் ஊற்றினார்கள். முள்ளங்கியையும் தக்காளியையும் நன்றாக அரைத்து தண்ணீரில் கலந்து பலவந்தமாக வாய்க்குள் செலுத்தினார்கள். அதனால் நான் சாகாமல் இருந்தேன். ஆனாலும் உடம்பு நாளுக்கு நாள் இளைத்தது. 10 நாட்கள் இப்படி செய்து பார்த்தார்கள். 10ஆம் நாள் நான் சாய்ந்து படுத்து விட்டேன். என் நிலைமையை பார்த்த அந்த பெண் குழந்தை அவள் அப்பாவிடம், அப்பா அப்பா, நாங்கள் சந்தோஷமாக இருக்கத்தானே இதை வாங்கினீர்கள். ஆனால் பாவம், வந்தது முதல் இதற்கு உடம்பு சரியில்லை, துள்ளி குதிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, செத்து போய் விடுமோ என்று பயமாக இருக்கிறது. பேசாமல் காட்டிலே கொண்டு போய் விட்டுவிடலாம் என்றாள். அதுதான் சரி, அப்படியே செய்வோம் என்றார் அந்த அப்பா. அன்று மாலையே ஒரு வண்டியிலே என்னை ஏற்றி இந்த காட்டிலே கொண்டு வந்து விட்டுவிட்டார்கள். நல்ல வேளை நான் திரும்பி வந்து சேர்ந்தேன். அம்மாமான் சொன்னதை கேட்டதும், ஏனம்மா, பெரிய பங்களா, பெரிய தோட்டம், அன்பான பிள்ளைகள், தின்பதற்கு நிறைய நிறைய காய்கறி பழங்கள், இவ்வளவு இருந்தும் இங்கே வந்து விட்டாயே என்று கேட்டது குட்டிமான். என்ன இருந்தால் என்ன? என் அம்மா அப்பா சிநேகிதர்கள் எல்லாரையும் பிரிந்து இருக்க முடியவில்லையே. எப்போதும் என்னை அங்கே கட்டி போட்டே வைத்தார்கள். கழுத்து வலித்தது. சுதந்திரமாக துள்ளி திரியவும் முடியவில்லை. இங்கே தேவையான நேரத்திலே தேவைப்பட்டதை தின்னலாம். அங்கே அவர்கள் கொடுப்பதை கொடுக்கும் போதுதான் தின்ன வேண்டும். கேவலமான வாழ்க்கை. இப்படி அம்மா மானும் குட்டி மானும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தன. நானாக இருந்தால் திரும்பியே வந்திருக்க மாட்டேன். இவ்வளவு வசதிகள் இருந்தும் இந்த அம்மா ஏன் தான் திரும்பி வந்ததோ என்று குட்டிமான் அடிக்கடி நினைக்கும். ஒரு நாள் இரவு நேரம் அம்மா மானும் கூடவே 20-25 மான்களும் ஓரிடத்தில் படுத்திருந்தன. யாருக்கும் தெரியாமல் அந்த குட்டிமான் மெதுவாக புறப்பட்டது. புதருக்குள் புகுந்து புகுந்து காட்டின் எல்லைக்கே வந்துவிட்டது. விடிவதற்குள் மனிதர்கள் வசிக்கும் ஒரு ஊருக்குள் போக வேண்டும். பெரிய பங்களா ஒன்றுக்குள் புகுந்து கொள்ள வேண்டும். விடிந்ததும் அந்த வீட்டு குழந்தைகள் என்னை பார்ப்பார்கள். ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பார்கள், கட்டி அணைப்பார்கள், நிறைய நிறைய தின்னத் தருவார்கள் என்று நினைத்து எந்த பக்கம் போகலாம் என்று பார்த்தது. அப்போது திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஒரு முயல் ஓடி வந்து காட்டுக்குள் புகுந்தது. அதை பார்த்ததும் குட்டிமான், முயலெண்ணே முயலெண்ணே, எங்கிருந்து ஓடி வருகிறீர்கள் என்று கேட்டது. வா சொல்கிறேன் என்று கூறி சிறிது தூரம் காட்டுக்குள் குட்டிமானை அழைத்து சென்றது முயல். நான் இப்போது எங்கிருந்து வருகிறேன் தெரியுமா? சிறிது தூரத்திலேயுள்ள நகரத்திலிருந்துதான். என்னையும் இன்னொரு முயலையும் ஒரு வேடன் பிரித்து சென்று அந்த நகரிலே ஒரு பெரிய பணக்காரர் வீட்டிலே விட்டுவிட்டான். அந்த பணக்காரர் வீட்டிலே ஒரு மாதம் சந்தோஷமாக வளர்ந்தோம். அந்த பணக்காரர் வீட்டு பெண் குழந்தை என்னிடம் மிகவும் அன்பாக இருந்தாள். அவர் பெயர் உமா.
ஒரு நாள் அந்த பணக்காரர் வீட்டுக்கு வெளியூரிலிருந்து அவருடைய மாப்பிள்ளையும் அவருடைய உறவினரும் 2-3 கார்களிலே வந்து இறங்கினார்கள். அவர்களுக்கு தடபுடலாக விருந்து வைக்க ஏற்பாடுகள் நடந்தன. சாயங்கால நேரத்திலே அவர்கள் வீட்டு சமையல்காரன் எங்கள் அருகே வந்தான். என்னை பிடித்து தூக்கி பார்த்தான். பிறகு என்னோடு இருந்ததே அந்த முயலையும் தூக்கி பார்த்தான். என்னை விட அது கனமாக இருக்கிறது என்று சொல்லி அதை தூக்கி கொண்டு சிறிது தூரம் சென்றான். சென்றவன் சட்டென்று அதன் கழுத்தை பிடித்து திருகினான். விழி பிதுங்கி அது உடனேயே இறந்துவிட்டது. பிறகு அதன் தோலை உரித்தான். கறி சமைக்க கொண்டு போனான். அதை பார்த்து என் உடம்பு நடு நடுங்கியது. உடனே தப்பித்து ஓடிவர நினைத்தேன். ஆனாலும் அந்த சிறு பெண் உமாவை விட்டு பிரிய மனம் வரவில்லை. அவ்வளவு தூரம் அவள் என்னிடம் பிரியமாக இருந்தாள். நம்மை ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று நினைத்து தொடர்ந்து அங்கேயே இருந்தேன். இன்று அதிகாலையில் அந்த வீட்டுக்கு 4-5 பேர் ஒரு காரிலே வந்து இறங்கினார்கள். இவர்களுக்கு இங்கே விருந்து நடக்குமே, விருந்து என்றால் நமக்கல்லவா ஆபத்து என்று நினைத்தேன். இப்படி நான் நினைத்த சிறிது நேரத்தில் உமா என்னிடம் ஓடி வந்தாள். சுற்றும் முற்றும் பார்த்தாள். பிறகு என்னை தூக்கி கொண்டு வெளியே வந்தாள். வேகமாக நடந்தாள். வெகு தூரம் நடந்தாள். இந்த காடு தெரிந்ததும் உமா என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தாள். உமாவுக்கு என்னை விட்டு பிரிய மனமே இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். ஆயினும் நான் உயிர் தப்பினால் போதும் என்று அவள் நினைத்திருக்கிறாள். என்னை உயிரோடு காப்பாற்றதான் அவள் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறாள். கலங்கிய கண்களுடன் அவள் இந்த காட்டு பக்கத்தை காட்டி, ஓடு ஓடு, சீக்கிரம் என்று கண் கலங்க கூறினாள். எனக்கு அந்த அன்பான உமாவை பிரிய மனமில்லை, உயிரை கொடுக்கவும் மனமில்லை. என்ன செய்வது? ஓடி வந்தேன். வரும்போது உன்னை பார்த்தேன். முயல் கூறியதை கவனமாக கேட்ட குட்டிமான், என்ன இது? சிங்கம் புலிதான் நம்மை அடித்து தின்னும் என்று அம்மா சொல்லி இருக்கிறாள். மனிதர்கள் கூட கொன்று தின்பார்களா என்று ஆச்சரியமாக கேட்டது. பின்னே நான் பொய்யா சொல்கிறேன்? நம்மை போன்ற பிராணிகளை அவர்களிலே பலர் பிரியமாகவும் வளர்ப்பார்கள், மிக பிரியமாகவும் சாப்பிடுவார்கள். அடடே, அப்படியா என்று கேட்டுவிட்டு அம்மா பேச்சை மீறி சென்றிருந்தால் நம் உயிருக்கும் ஆபத்துதான் என்று நினைத்து கொண்டே ஓட்டம் பிடித்தது குட்டிமான். எங்கே? பணக்காரர் வீட்டை தேடியா? இல்லை, பாசமுள்ள அம்மாவை தேடித்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.